Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் writ குறித்து தான். இந்தியராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இனம், மொழி, மதம் இப்படி எந்த பாகுபாடுமே இல்லாமல் நமக்கு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான் writ. Writ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்திடமிருந்து ஒரு உத்தரவை பெறுவது தான் writ அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்கிறாங்க. இதில் என்னங்க அதிசயம் இருக்குது? நீதிமன்றத்திலிட நீதிமன்றத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா ஆர்டருமே எழுத்துப்பூர்வமாக தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சாதாரணமாக நம்ம நீதிமன்றத்திற்கு எதுக்காக போவோம்? நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நம் நமக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய எதிராளி சக மனிதர்கள் மீது புகார் கொடுக்க நாம் நீதிமன்றத்திற்கு போவோம். அல்லது குடும்ப விஷயம் இருக்கும்போது போவோம். சொத்து தகராறு, சிவில் தொடர்பான வழக்குகள் தொடர்வதற்காக நம்ம போவோம். இதை தவிர்த்து நம்மை ஆளுகின்ற அரசிடம், அரசு அதிகாரிகளிடம் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படிப்பட்ட உரிமையை வழங்குவது தான் இந்த writ. ரிட்டில் ஐந்து வகை இருக்கிறது. முதல்ல writ habeas corpus அப்படின்னு சொல்லுவாங்க. Writ mandamus, writ certiorari, writ provision, writ quo warranto அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகை இருக்குது. Indian constitution law article two twenty six மற்றும் தேர்ட்டி டூ இந்த ரெண்டு பிரிவுகளின் கீழ் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் writ வழக்குகளை தொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ரெண்டு நீதிமன்றம் தவிர்த்து வேறு எந்த நீதிமன்றங்களிலும் writ வழக்குகளை தொடுக்க முடியாது. சரிங்க, இது எப்படியான வழக்குகளை இங்கே தொடர்வாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ அல்லது வேறு எந்த வகையான அரசு துறையை சார்ந்தவர்களோ உங்களுக்கு அவர்களுடைய கடமையை செய்ய தவறும் பொழுதோ அல்லது உங்களுக்கு அவர்கள் நியாயமற்ற முறையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கும் போதோ நீங்கள் writ வழக்கு தாராளமாக தொடரலாம். அரசு அதிகாரிகள் மீது மட்டும் இல்லை, அவங்க கடமையை செய்ய தவறினாலும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களுக்கு வேறு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலும், அதாவது ஏதாவது ஒரு ஆர்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அந்த ஆர்டரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட நீங்கள் அது தொடர்பாக writ வழக்கு பதிவு செய்யலாம். கீழமை நீதிமன்றம், ஆணையங்கள், நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பற்றி. அது போன்ற நிறைய ஆணையங்கள் செயல்படுகிறது தமிழகத்தில். அந்த ஆணையங்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு உரிய தீர்வு கிடைக்கல, கீழமை நீதிமன்றம், அரசு அலுவலகங்கள், வேறு எந்த வகையிலும் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நியாயமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் writ வழக்கு பதிவு செய்யலாம். சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, நம்ம கொரோனா டைமில் மதுக்கடைகள் எல்லாம் வந்து மூடணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு முதல்ல இருந்தது. அதன் பிறகு அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பித்து மதுக்கடைகளை மட்டும் திறக்க அனுமதி கொடுத்தாங்க. இந்த மதுக்கடைகளை திறப்பதினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க கொரோனா டைமில் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து writ மனு தாக்கல் செய்து அதன் பிறகு இந்த writ மனுவின் மீது உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து அதன் பேரில் தான் அந்த சமயத்தில் மதுக்கடைகள் எல்லாம் மூடப்பட்டது. அதே போல் மருத்துவ படிப்புக்காக படிக்கிறவங்க நீட் எக்ஸாம் எழுதியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்த பொழுது தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு writ மனுவை தாக்கல் செய்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். Writ அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு பொதுவான தகவல் தான். ஆனால் ரிட்லே எல்லாருமே விரும்பக்கூடியது மற்றும் எல்லோரும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா writ habeas corpus தான். அந்த ஏபிஎஸ் கார்பஸை குறித்த அதிக அளவிலான தகவல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.